அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மனிதனுடைய வாழ்க்கையானது பாடல்களோடு கூட இணைந்துதான் பயணிக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம கவனித்து பார்த்தோம்னா, தாலாட்டு பாடலில் ஆரம்பித்து ஒப்பாரி பாடலில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடிந்து போகும். இப்படி பாடல் என்பது ஒரு சிலருக்கு பொழுதுபோக்காக இருக்கிற அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வாழ்க்கையாக கூட அது இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கும்போது மனிதன் பாடுகிறான், துக்கமாக இருக்கும்போது மனிதன் பாடுகிறான், கடவுளை தேடும் பொழுது மனிதன் பாடுகிறான், பாடுபட்டு உழைக்கும் போது மனிதன் பாடுகிறான், வெற்றி பெறும்போது மனிதன் பாடுகிறான். இப்படி மனிதனுடைய வாழ்க்கை என்பது பாடல்களோடு இணைந்துதான் பயணிக்கிறது. ஆனால் அப்படியே கிறிஸ்தவ பாடல்கள் என்கிற ஒரு நிலைக்கு வந்தோம்னா, பரிசுத்த வேதாகமம் நம்மை பாடச் சொல்லி அழைக்கிறது. எதற்கு அப்படின்னா தேவனை துதிப்பதற்கு. பரிசுத்த வேதாகமத்தில் கொலோசையர் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடி வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். இப்படி நாம் பாடல்களை பாடி தேவனை துதிக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதம் நம்மை அழைக்கிறது. இன்னும் குறிப்பாக எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை வாசிக்கும் போது, துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி என்று அது சொல்லுகிறது. இப்படி கொலோசையர் நிருபத்தில் வாசிக்கிற அந்த வசனமும் எபேசியர் நிருபத்தில் வாசிக்கிற இந்த வசனமும் ஒன்றுக்கொன்று ஒத்துப்போகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் பாடல்களை பாடுகிற நிகழ்வுகள் நூற்றுக்கணக்கான தடவை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பாடல்களுடன் நாம் தேவனை துதிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். காரணம் என்னவென்றால் தேவன் எல்லா துதிகளுக்கும் பாத்திரராக இருக்கிறார். அப்படி நாம் தேவனை துதித்து பாடல்களை பாடும் பொழுது அந்த துதிகள் ஆண்டவருக்கு செல்கிறது மட்டுமல்லாமல் அந்த பாடல்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நன்மைகளை விளைவிக்கிறது. கிறிஸ்தவ பாடல்களில் இருக்கிற பல பாடல்கள் சங்கீத புஸ்தகத்தில் இருக்கிற வசனங்களை பயன்படுத்தி எழுதப்பட்டிருக்கின்றன. யூதா தேசத்திலே யூதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற சங்கீத புஸ்தகத்திலிருந்து ஒரு சில சங்கீதங்களை குறிப்பிட்ட விசேஷங்கள் என்று பாடுவார்கள். சங்கீதம் எண்பத்தி ஒன்றை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா அது பண்டிகை நாட்களுக்கென்று அவர்கள் பாடுகிற ஒரு விசேஷித்த சங்கீத பாடலாக இருக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்புக்கென்று அவர்கள் பாடுகிற விசேஷித்த ஜெப பாடலாக அது இருக்கிறது. சங்கீத புஸ்தகங்கள்ல இருக்கிற அநேக சங்கீதங்கள் ஜெபங்களுக்காக எழுதப்பட்டிருக்கின்றன, நன்றி செலுத்துவதற்காக எழுதப்பட்டிருக்கின்றன, வெற்றிகளின் நேரத்தில் பாடுகிற பாடல்களாக எழுதப்பட்டிருக்கின்றன.
எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனை துதிக்கின்ற துதிகளாக அநேக சங்கீதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இப்படி சங்கீத புஸ்தகத்தில் இருக்கிற நூற்றி ஐம்பது சங்கீதங்களையும் பல்வேறு சூழ்நிலைகளுக்காக நாம் வகைப்படுத்த முடியும். அந்த சங்கீத பாடல்களை மட்டும் இல்லாமல் கீர்த்தனைகளையும் ஞான பாட்டுகளையும் பாட வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் தமிழ் மொழிபெயர்ப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம்னா நம்ம புரிஞ்சுக்கலாம், பழைய ஏற்பாட்டில் இருக்கிற சங்கீத புஸ்தகத்தில் இருக்கிற சங்கீத வசனங்கள். இந்த கீர்த்தனைகள் மற்றும் ஞான பாட்டுகள் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற இந்த குறிப்பிட்ட இரண்டு விஷயங்களை நாம் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, அதற்கு வேறு சில மொழிபெயர்ப்புகளை பார்த்தோம்னா தெளிவாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை கீர்த்தனைகள் அப்படின்னா நம்ம பழைய பாடல்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஞான பாட்டுகள் அப்படின்னா அந்த கீர்த்தனைகளுக்கு பிறகு எழுதப்பட்ட ஒரு சில பாடல்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சிட்டு இருப்போம். ஆனால் உண்மையாகவே அதற்கு அர்த்தங்கள் வேறு இருக்கின்றன. இப்போ எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வேற மொழிபெயர்ப்பில் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. இஆர்வி அப்படிங்கிற மொழிபெயர்ப்பு என்ன சொல்லுகிறதுனா, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் பக்தி பாடல்களினாலும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளுங்கள், உங்கள் இதயத்தில் கர்த்தருக்காக இசையுடன் பாடுங்கள் என்று இருக்கிறது. அதில் வருகிற மாற்றம் பாருங்க, ஞான பாடல்களுக்கு பதிலாக பக்தி பாடல்கள் அப்படின்னு வருது. இந்த பாடல்களை எப்படி பாட வேண்டுமா? இருதயத்தில் கர்த்தருக்காக இசையுடன் பாட வேண்டும் என்று இருக்கிறது. அதே சமயத்தில் இடிபி அப்படிங்கிற ஒரு மொழிபெயர்ப்பு, அதில் என்ன வருது பாருங்க, உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும், உளமாற இசை பாடி ஆண்டவரை போற்றுங்கள். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்போ சங்கீதங்கள் அப்படின்னா திருப்பாடல்கள், அது வேற ஒன்றும் இல்லை, பழைய ஏற்பாட்டில் இருக்கிற சங்கீத புஸ்தகத்தில் இருக்கிற வசனங்கள். கீர்த்தனைகள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புகழ் பாக்கள், கர்த்தரை துதித்து பாடுகிற பாடல்கள். மூன்றாவது ஞான பாடல்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆவிக்குரிய பாடல்கள், ஸ்பிரிச்சுவல் சாங்ஸ். இப்போ இந்த மூன்றையும் நம்ம வகைப்படுத்தி கர்த்தரை துதிப்பதற்காக பயன்படுத்தி பாட வேண்டும். ஒவ்வொரு பாடல்களுமே குறிப்பிட்ட நோக்கத்தோடு கூட எழுதப்பட்டிருக்கின்றன. ஒரு சில பாடல்கள் பாவிகள் மனம் திரும்புவதற்காகவும் கர்த்தருடைய சமூகத்தில் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்புவதற்காகவும் எழுதப்பட்டிருக்கலாம். இப்படிப்பட்ட பாடல்கள் பிரசங்கத்தின் முடிவில் பாடப்பட்டு மனம் திரும்பி தேவ சமூகத்துக்கு வரும்படி அழைப்பை கொடுக்கிற பாடல்களாக இருக்கும். அநேகர் ஓடி வந்து தங்களை தேவனுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்பார்கள். ஒரு சில பாடல்கள் பாடுபோருடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்ப்பதற்கு உதவி செய்யும். ஒருவர் தன் வாழ்வினுடைய எல்லா பகுதிகளையும் ஆராய்ந்து தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்க முயற்சி செய்யும் போது பரிசுத்த ஆவியானவர் அப்படிப்பட்ட நல்ல பாடல்கள் மூலமாக அவர்களுடைய வாழ்வை ஆராய்ந்து பார்க்க உதவி செய்கிறார். ஆராய்ந்து பார்த்து சோதித்து கர்த்தருடைய சமூகத்தில் திரும்ப அந்த பாடல்கள் அந்த மனிதர்களுக்கு உதவி செய்கின்றன. ஆராதனைக்கென்று எழுதப்பட்ட பாடல்கள் மிகவும் பக்தி நயம் மிகுந்தவை. செலுத்த வேண்டியது எவ்வளவு பெரிய கிரயமாக இருந்தாலும் கர்த்தாவே நாங்கள் உமக்கு கீழ்ப்படிவோம், கிரயம் செலுத்தி கீழ்ப்படிவோம் என்று தங்களை முழுமையாக அர்ப்பணிக்க இந்த பாடல்கள் உதவி செய்திடும். அவ்வளவு கிரயம் செலுத்தி நாம் ஏன் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் அப்படின்னா, நாம் கீழ்ப்படிய அவர் ஒருவரே, தேவன் ஒருவரே தகுதி உள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்காக பாடல்களை பாடும் பொழுது, கர்த்தரை துதித்து பாடல்களை பாடும் பொழுது மெய்யாகவே நாம் அநேக வேளைகளில் நம்மை மறந்து போய்விடுவோம். நம்மை மறந்து தொடர்ச்சியாக தேவனை துதிக்க ஆரம்பித்து விடுவோம். இப்படி மெய் மறந்து கர்த்தரை துதிக்கின்ற வேளையிலே நம்முடைய உள்ளம் மாறுகிறது. உள்ளம் மாறும் பொழுது உடலும் மாறுகிறது.
தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற அற்புதங்களை நாம் நிச்சயமாக பாடல்களை பாடுவதன் மூலமாக கூட உணர முடியும். ஒரு சிலருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஐயோ எங்கள் குரல் சரியில்லையே, நாங்கள் பாடுனா மற்றவங்க கேட்டால் என்ன ஆகுறது, எங்களை கேவலப்படுத்திடுவாங்களே. எப்படி ஒரு தாயும் தந்தையும் தாங்கள் பெற்ற குழந்தைகள் மழலை குரலில் ஆ ஊ என்று உளறினாலும் கூட மகிழ்ச்சியோடு காணப்படுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நாம் எப்படிப்பட்ட குரல் வளத்தோடு கூட பாடினாலும் தேவன் நம்முடைய பாடலின் மூலமாக உருவாகிற துதியை, ஸ்தோத்திரத்தை, ஜெபத்தை அவர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறார். நாம் பாடல் பாடுவது என்பது பிறருக்காக அல்ல, நமக்காகவும் தேவனுக்காகவும் அப்படிங்கிறத எப்பொழுதும் மனதில் வையுங்கள். தேவன் மீது நாம் வைத்திருக்கிற பெரிய அன்பை விளக்குவதற்காக நாம் வார்த்தைகளை கோர்த்து பாடுவதுதான் ஆவிக்குரிய துதிப்பாடல்கள் என்பதை எப்பொழுதும் மனதில் வையுங்கள். இன்றைய காலகட்டங்களில் ஆராதனை நேரங்களில் பாடப்படுகிற பாடல்களை கேட்டோம்னா நம்ம காதுக்குள்ளே இருக்கிற செவி பறைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பிஞ்சு போயிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இசை, அந்த அளவுக்கு சத்தம். இதையெல்லாம் கடவுள் ஏற்றுக்கொள்ளுகிறாரா ஏற்றுக்கொள்ளவில்லையா யாருக்கும் தெரியாது. ஒரு சபைக்கு போனோம், ஆராதனையில் கலந்து கொண்டோம், பத்து பாடல்களை பாடினோம், மனது நிறைய மகிழ்ச்சி அப்படின்னு வெளி வருகிறதுல நிச்சயமாக ஒன்றும் கிடையாது. ஆராதனை நேரம் என்பது மனிதர்களை தேவனோடு கூட இணைக்கிற ஒரு நேரம். அந்த இணைக்கிற நேரத்தில் காது கிழியும் அளவுக்கு இசை இருக்க வேண்டும் என்று நிச்சயமாக அவசியம் இல்லை. மெதுவாக ஆரம்பித்து அப்படியே பீட் அதிகரிச்சுட்டு அதிகரிச்சுட்டு போய் ஆராதனையின் உச்ச நிலைக்கு கூட்டிகிட்டு போகிறோன்னு கூட்டிகிட்டு போகிறதுல பிரயோஜனம் இல்லை. அந்த இடத்துல நாமும் தேவனும் இணைந்தோமா, தேவனுடைய பிரசன்னத்தை நம்முடைய இருதயத்தில் உணர்ந்தோமா அப்படிங்கிறதான் காரியம். ஒரு இடத்துல பாடப்படுகிற பாடல் கர்த்தருக்கான சரியான ஆராதனை பாடல் தான் என்று எப்படி நாம் கண்டுகொள்வது? அந்த ஆராதனை பாடலில் நம்மை பற்றிய செய்தியோ நம்முடைய தேவைகளை பற்றிய செய்தியோ நிச்சயமாக இருக்காது. ஆராதனை பாடல்கள் என்பது தேவனை மட்டுமே மகிமைப்படுத்தும், அவர் செய்கிற நன்மைகளை சொல்லிக் கொடுக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தும், எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை தேவனோடு கூட இணைக்கும். இப்படிப்பட்ட பாடல்கள் தான் நம்முடைய சூழ்நிலைகளை மறக்க வைக்கும், நம்முடைய பிரச்சனைகளை மறக்க வைக்கும். இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற ஒரு மிகப்பெரிய விசுவாசத்தை ஏற்படுத்தும். ஒருபோதும் ஆராதனை பாடல் என்பது ஒரு தனி மனிதனுடைய குரல் வளத்தை காண்பிக்கவோ, ஒரு இசைக்கருவி வாசிக்கிறவருடைய இசை ஞானத்தை வெளிப்படுத்தவோ, தங்களுடைய தாளந்துகளை வெளிப்படுத்தவோ கூடிய ஒரு இடம் அல்ல. அது யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் மனிதர்களை தேவனோடு கூட இணைக்கிற இடம். ஒருவேளை அப்படி ஆராதனை நடத்துகிற ஒரு நபர் முன்பாக நின்று கொண்டிருந்தா அவர் பெரிய கடவுள் கிடையாது. கடவுளுக்கும் நமக்கும் நடுவாக அவர் ஒரு மத்தியஸ்தரும் கிடையாது. அவர் தேவனால் பயன்படுத்தப்படுகிற ஒரு கருவி, அவ்வளவுதான். ஒருவேளை அவர் முன்னால் நின்று ஒரு சில பாடல்களை பாடி நம்மை கடவுளோடு கூட இணைக்கிற ஒரு வேலையை செஞ்சா அவரை பெரிய ஊழியக்காரன் மாதிரி, அவரை பெரிய கதாநாயகன் மாதிரி யாரும் அவரை ஆராதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்காக எப்பொழுதும் ஒரு மனிதனுடைய முகத்தை பார்த்து ஆராதிக்காதீர்கள், ஒரு மனிதனுடைய தாளந்துகளை பார்த்து கடவுளை ஆராதிக்காதீர்கள். தேவனுடைய கிருபைகளையும் தேவனுடைய இரக்கத்தையும் அவருடைய சர்வ வல்லமையும் நினைத்து நினைவு கூர்ந்து வேத வசனங்களை பயன்படுத்தி எழுதப்பட்ட பாடல்களை பாடி கர்த்தரை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். ஆனால் எவ்வளவுதான் ஆராதனை பாடல்களை பாடினாலும், எவ்வளவுதான் கர்த்தரை துதிக்கிற பாடல்களை பாடினாலும், எவ்வளவு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற பாடல்களை பாடினாலும் நம்முடைய இருதயத்துல பரிசுத்தம் இல்லைன்னா, நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை அப்படின்னா அது எப்படிப்பட்டது தெரியுமா? அசுத்தம் நிறைந்த பாத்திரத்துல ஊற்றப்பட்ட பால் போல மாறி போகும் இப்படிப்பட்ட பாடல்களும் ஆராதனை வேளைகளும். அப்ப புத்தியுள்ள ஆராதனை என்பது எது? நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை தேவனுடைய சமூகத்துல பரிசுத்தமும் ஜீவ பலியுமாக ஒப்பு கொடுப்பது. அப்படி ஒப்பு கொடுக்கிற மனிதருக்கு தெரியும் கர்த்தரை எப்பொழுது, எங்கே, எப்படி பாட வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்று. ஒருபோதும் கிறிஸ்தவ பாடல்கள் என்கிற பாடல்களை பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தாதீங்க. அநேகர் என்ன செய்யறாங்க தெரியுமா? பீட் நல்லா இருக்கிற பாடல்களை எடுத்து டான்ஸ் ஆடுவதற்கு பயன்படுத்துறாங்க. சில கிறிஸ்தவ திருமணங்கள், திருமணங்கள் சார்ந்த விழாக்களுக்கு போனால் அங்கே புற இன மக்கள் செய்கிறது போலவே இவர்களும் இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு கிறிஸ்தவ பாடல்கள் என்கிற பெயரில் அவங்க சினிமா பாட்டை போட்டு ஆடுறாங்க, ஆனால் நாங்கள் ஆண்டவருடைய பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ பாடல்களை போட்டு கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னு கேட்டால் அந்த மரியாதையோடும் அந்த பக்திக்குரிய தேவனை துதிக்கிற, ஆராதிக்கிற, தொழுது கொள்ளுகிற, நன்றி செலுத்துகிற எந்த ஒரு பாடலையும் அவர் சமூகத்தில் அவர் மகிமைப்படும்படி, அவர் அதிலே மகிழும்படி பரிசுத்த சிந்தையோடு நாம் பாட வேண்டுமே தவிர இப்படி பொழுதுபோக்குக்காக, மற்ற மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக நிச்சயமாக நாம் அதை செய்துவிடக்கூடாது. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஒன்று இரண்டு வசனங்கள் சொல்லுகின்றன, கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன். கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும், உமது உண்மையை வானங்களில் ஸ்தாபிப்பீர். எப்பேற்பட்ட வசனம்! இப்படி பாடல்களோடு நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடரட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையிலும் அவரோடு கூட நாம் பங்கடைந்து பரலோகத்திலும் அவரோடு கூட இணைந்து நாம் கர்த்தரை துதிப்போம், ஆராதிப்போம் நித்திய நித்தியமாக. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.